விஜய் தொலைக்காட்சியில் பிக் பாஸ் சீசன் நைனில் கானா வினோத் அவர்கள் கேஷ் பாக்ஸ் எடுத்து வெளியில் வந்ததுக்கப்புறமா நிறைய நிறைய பேர் வந்து நீங்கள் டைட்டில் வின்னர் தான், நீங்கள் கேஷ் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் டைட்டில் வின்னர் தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து சொல்கிற ஒரு விஷயம், அவர் வந்து கொஞ்சம் அவருடைய சிச்சுவேஷனுக்காக வந்து கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரு, குடும்ப சுமை வந்து அந்தளவுக்கு அவருக்கு இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான். ஸோ ஆனால் அவரே வந்து சொல்லியிருப்பார் பிக் பாஸ் மேடையில், நிறைய பேர் நான் பணப்பெட்டி எடுத்தது தப்புன்னு சொல்கிறாங்க, ஆனால் நாம் செம பசியில் இருக்கும்போது பிரியாணிக்காக காத்திருப்போமா, அந்த நேரத்தில் கஞ்சியோ கூழோ குடிச்சு வயிறை நிரப்புவோம்ல, அது மாதிரி தான் நான் ரொம்ப கஷ்டத்தில் ஒரு ரூபாய் இல்லாமல் தான் உள்ளே வந்தேன். அந்த பதினெட்டு லட்சத்தை பார்க்கும்போது கோடி ரூபா மாதிரி தான் தெரிஞ்சுது, அந்த பதினெட்டு லட்சத்தை பார்க்கும்போது என் பசங்களுடைய வாழ்க்கையாக தான் தெரிஞ்சுது அப்படின்னு அவர் சொன்ன அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ரசிகர்களை ரொம்பவே கண்கலங்க வச்சிருச்சு. அண்ட் அது மட்டும் இல்லை, வெளியில் எல்லாருமே வந்து அரோரா தான் காரணம், அவங்க தான் வந்து மூளை சலவை செய்து நம்ம வினோத்தை வந்து பணப்பெட்டி எடுக்க வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஸ்டேட்மெண்ட் உலா வந்துட்டு இருந்த வெளியில். இதை வந்து கானா வினோத்தோடைய மனைவி கூட வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் கானா வினோத் அவர்கள் வந்துட்டு நான் கேஷ் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்ததுக்கு முழுக்க முழுக்க நான் மட்டுமே தான் காரணம், வேற யாருமே காரணம் இல்லை அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருப்பாரு. இதுதான் சார், இந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்ற மாதிரியும் ரசிகர்கள் கானா வினோத்தை வந்து போற்றி புகழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.